அதாவது பாரத பிரதமர் என்று கூறியிருக்கிறாரே ஸ்டாலின் திருச்சி சபையில், பள்ளு பறையனெல்லாம் படிக்க ஆரம்பிச்சிடறானுங்க, அதனால வேலையில்லா திண்டாட்டம். அது சசி இல்லைங்க, அதை கேட்கலாம். இவரை தான் சொல்கிறாங்க நிர்மலா சீதாராமன், எங்களுக்கு பெரியார் சொல்லி கொடுத்துருக்காரு எப்படி பேசலாம்னு சொல்லி. பெண்கள் சுய சுயேட்சைக்கு கர்ப்பம் கூடிய விரோதி, எனவே பெண்கள் கண்டிப்பாக பிள்ளை பெறுவதை நிறுத்தியே ஆக வேண்டும். ஆண்கள் இரண்டு வைப்பாட்டி வைத்துக் கொண்டால் பெண்கள் மூன்று ஆசை நாயகர்களை வைத்துக் கொள்ள வேண்டும். இதுதான் பெரியார் மண். அடுத்தது கம்யூனிஸ்ட் பத்தி பொறுக்கி தின்னும் பேசியிருப்பார். அதை பொறுக்கி தின்னும் இந்த கம்யூனிஸ்டுகள் காலித்தனம் பலாத்கா பலாத்கார தூண்டுதல் மூலம் ஒன்றும் முடியாது. திமுக பேரணிகள் என்ன பேசலாம்? பெண்டாட்டியை தவிர மற்ற எல்லாத்தையும் கொடுக்குறானே இந்த முன்னேற்ற கழகத்துக்காரன். இன்னும் கொஞ்ச நாள் போனா அதையும் செய்வான் போல இருக்கு. அடுத்தது கடமை மிகு ஆட்சி ஊழல். ஏப்ரல் இருபத்தி மூணுல பிடிஆர் வாக்குமூலம் கொடுக்கிறார். மகனும் மருமகனும் மருமகனும் ஒரே ஆண்டில் முப்பதாயிரம் கோடி குவித்தனர், அதை எப்படி நிர்வகிக்கிறது என்று திணறுகிறார்கள். முதல்வருக்கே முதல்வராக திகழ்கிறார் மு க ஸ்டாலின். யார் சொல்றது? உதயநிதி. அண்ணாமலை இங்கே இருந்திருந்தாக்க ஏதாவது பிரச்சனை இருக்கும்னு நினைச்சேன் நான். அவர் இல்லாதையே கூட பிரச்சனை இருக்கும்னு இப்போதான் தெரியுது. இந்த வாரம் துக்ளக் ஆன்சரை துக்ளக் கேள்வி பதில்ல இந்த இந்த வாரம் கேள்வி இந்த வாரம் துக்ளக் கேள்வி பதிலில் ரெண்டு கேள்விக்கு பதில் கூறியிருந்தேன். அதுதான் துக்ளக்கினுடைய பாரம்பரியம். அதை நாம் வந்து எந்த அளவுக்கு மெயின்டைன் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு இந்த மாதிரி நம்முடைய விழா வந்து அதுக்கு ஒரு மகத்துவம் இருக்கும். இல்லைன்னா அது ரொம்ப கீழே போயிடும். அதாவது பாரத பிரதமர் என்று கூறியிருக்கிறாரே ஸ்டாலின் திருச்சி சபையில், நான் சொன்னேன் அந்த நல்ல விழாவில் ஒன்றிய பிரதமர் என்று அரசியல் பேசி சர்ச்சை எழுப்பாமல் பாரத பிரதமர் என்று சபை பண்புடன் பேசிய ஸ்டாலினை பாராட்ட வேண்டும். இதுதான் துக்ளக். அவர் பேர் ஆயிரம் நமக்கு கருத்து வித்தியாசங்கள் இருக்கலாம். அதே போல அப்போ பிரதமர் பேசின போது கையை காட்டி ஆரவாரம் எல்லாம் செய்தார்கள். அதை பற்றி எழுதியிருந்தோம். முதல்வர் ஸ்டாலின் பேசும்பொழுது முதல்வர் ஸ்டாலின் பேசும்போது பாஜகவினர் கையெழுத்து கோஷங்கள் போட்டது பாஜகவுக்கு பெருமை சேர்க்கும் செயல் அல்ல. பாஜக தலைவர்கள் குறுக்கிட்டு அவர்களை தடுத்திருக்க வேண்டும். இதுதான் துக்ளக். நாம யாருடைய கருத்தையும் துக்ளக்கில் பார்த்தீங்கன்னா பலவிதமான கருத்துக்கள் இருக்கும். நமக்கு நே நேர எதிரடியான கருத்துக்கள். வீரமணி இன்டர்வியூ போடுவார் துக்ளக்கில், விஷத்தை கக்குவார் அவர். தெரியும் அவர் விஷம் கக்குவார்னு தெரியும். அதனால மற்றவர்களை பேச அதை கேட்கும் பொழுதுதான் நாம் எப்படி பதில் சொல்ல வேண்டும் என்று தெரியும். மற்றவர்கள் பேசுவதை கேட்கவே இல்லை என்று அதுக்கு எது பதில் சொல்வது எப்படி என்று தெரியும். அதனால துக்ளக்குன்ற ஒரு பாரம்பரியத்தை நமக்கு கொஞ்சம் மனசு கஷ்டமா இருந்தது.
சசி தரூர் முரட்டுத்தனமாக பேசுகிற அசாம் இல்லை, தர்க்க ரீதியாக பேசினார். கருத்து வித்தியாசங்கள் இருக்கலாம். ஒரே விஷயத்தை ரெண்டு விதமாக பார்க்க முடியும். அவர் அதே ஃபைனான்ஸ் கமிஷனில் அவர் என்ன கூறுகிறாரோ அதை வேறு விதமாக நான் பார்க்க முடியும், அதுக்கு பதில் கூற முடியும். அதை அவர் ஏற்றுக்கொள்ளாத இருந்தால் கூட புரிந்து கொள்ள முடியும். இப்போ நம்ம ரொம்ப தூரம் பெரிய அளவுக்கு போயிட்டு நம்ம நம்ம தமிழக அரசியலுக்கு வருவோம். தமிழக அரசியல் எனக்கு ரொம்ப தெரியாது ஒரு காலத்தில். சோதான் எனக்கு தமிழக அரசியலுக்கு எனக்கு அறிமுகப்படுத்தினார். அதுக்கப்புறம் தான் இது இவ்வளோ ஆபத்தான அரசியலா அப்படிங்கிறது எனக்கு புரிய ஆரம்பிச்சுது. அப்புறம் கூட இந்த முரசொலியை படிக்க ஆரம்பித்து விட்டு தான் ரமேஷ் தான் சொன்னார், சார் நீங்கள் முரசொலியை படிக்கணும் சார் அப்படின்னு. அதுவரை நான் முரசொலியை படிக்கணும்னு யோசனை பண்ணதே கிடையாது. முரசொலியை படித்த அப்புறம் தான் தமிழ்நாட்டு அரசியலில் எவ்வளோ ஒரு வக்கரமான சிந்தனைகள் வர முடியுங்கிறது எனக்கு புரிஞ்சுது. ஆனால் அந்த வக்கர சிந்தனைகள் இருக்கின்றன. அதை எப்படி டேக்கிள் பண்ணுறதுன்னு பார்க்கறதுக்கு துகுல இது ஹிந்துவை படித்தா மாத்திரம் போகாது, ஹிந்துவிலையும் வக்கரம் இருக்கிறது. ஆனால் இந்த அளவுக்கு நான் இப்போ கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு இந்த மூணு மாத்திரம் எடுத்துக்கலாம். ஏன்னா இது எப்போ பார்த்தாலும் சொல்றேன், அண்ணா கூறியிருக்கிறார் கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, கடமை, கண்ணியம். திமுகவின் அரசியல் அது வந்து இந்த மூன்று சித்தாந்தத்து இந்த மூன்று சொற்கள்ல அடங்கி இருக்கிறது. இதுல முதல்ல கடமையை எடுத்துப்போம். கடமை மிகு கட்சி, இந்த கட்சிக்காக உயிரை கொடுக்கிறது. ஏன்னா நான் பார்த்துருக்கேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு எழுபத்தொன்னுலாம் தேர்தலில் காங்கிரஸில் இருந்திருக்கேன். நான் உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கலாம், ஒரே ஒரு கட்சியில் இருந்தது காங்கிரஸ் கட்சி தான். காமராஜ் இருந்த போது இருந்தேன். அப்போது இந்த டிஎம்கேனால ஒரு பயம், கல்லெடுத்து அடிப்பாங்களோ, மீட்டிங்கில் பாம்பை விட்டுருவாங்க, மீட்டிங்கில் மாடெல்லாம் விடுவாங்க, உங்களுக்கு தெரியாது. அதாவது காங்கிரஸுங்கிறதுக்கு இந்த சசி தரூர் மாதிரி வச்சுங்களேன், இவர் மாதிரி ஒருத்தர் மீட்டிங் பேசும்போது மாட்டை விட்டா என்ன பண்ணுவாங்க? இந்த மாதிரி அரசியல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் எழுபதுகளில் தமிழ்நாட்டில் தாண்டவம் ஆடியது. அந்த பீரியடில் நான் காங்கிரஸ் இருக்கேன். எழுபத்தி ஒன்று எலெக்ஷன் முடிஞ்ச உடனே நாங்கள் அடிபடாதவங்களே கிடையாது, ரத்த காயம் இல்லாதவங்களே கிடையாது மயிலாப்பூரில். ஏன்னா மயிலாப்பூரில் வந்து அவங்களுக்கு ஒரு பேர் தனி மயிலாப்பூர் பேரில் ஒரு கவனம் உண்டு. அதனால் அந்த மாதிரி வந்து அரசியல் சூழ்நிலையில் ஆனால் ஒன்று பார்த்தேன், அவங்ககிட்ட பயத்தில் ஈரத்துணியை போட்டுக்கிட்டு வேலை பண்ணுவாங்க திமுக தொண்டர்கள். அந்த மாதிரி தொண்டர்கள் காங்கிரஸில் இல்லை. அந்த வித்தியாசத்தை நம்மளால் பார்க்க முடிஞ்சது. அப்போது அந்த கட்சியில் அவ்வளோ தீவிரமாக கட்சி பற்று, கொள்கை பற்று, தலைவர்கள் பேரில் மரியாதை இருக்க அந்த கட்சியில் இன்றைக்கு நிலைமை எப்படி இருக்கு? அது எப்படி அந்த கடமை மிகு கட்சியில் கொள்கைக்கும் கட்சிக்குமான கடமை குடும்பத்துக்காக மாறிய சரித்திரத்தை நாம் புரிந்துக்கல இல்லையா? அந்த கடமை என்பதற்கு இன்றைக்கு திமுகவில் என்ன அர்த்தம் என்று தெரியாது. சித்தாந்த அரசியலை கொஞ்சம் கொஞ்சமாக வாரிசு அரசியலாக மாற்றினார் கருணாநிதி. அவர் ரொம்ப அழகாக நைஸாக பண்ணுவார் எதை பண்ணாலும். நான் தான் நினச்சிருந்தேன் இவருக்கு ஹிந்தி தெரிஞ்சிருந்தாக்க நாடு என்ன ஆயிருக்குமோ அப்படின்னு கூட ஆகும்.
அந்த மாதிரி ஒரு அறிவு கூர்மை, அந்த மாதிரி ஒரு ஒரு விஷயத்தை தனக்கு எதிரான விஷயத்தை கூட தனக்கு எப்படி சாதகமாக மாற்றுவது என்பதை அவர் அழக்கூட அழுவார் சில சமயம். அந்த மாதிரி ஒரு நான் ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு தான் நினைக்கிறேன் ஒரு மீட்டிங், ஒரு ஏழை எப்படி இருப்பான்னு வர்ணிச்சார் சார். ஆடி போட்டேன் நான். அது ஒரு ஏழை கேட்டார்னாக்கா நம்ம இவ்வளோ அழகாக, அவர் அவருக்கு ஏழ்மைக்கும் சம்பந்தமே கிடையாது. ஆனால் ஏழையை வர்ணிக்கிறத அப்படி வர்ணிச்சார் அவர். அதனால அவருக்கு ஒரு இம்மென்ஸ் கெப்பாசிட்டி உள்ள ஆசாமி. அவர் என்ன பண்ணார்? திமுக ஒன்றும் சங்கரமடம் அல்ல, வாரிசு யார் என்று கூறுவதற்கு இப்படிதான் ஆரம்பிச்சார். ஆனா வாரிசு அவர் நியமிக்கிறதுன்னு முடிவு பண்ணிட்டார். ஆனா ஆரம்பிச்சது எப்படி ஆரம்பிச்சார்? நானா வாரிசா? அங்கிருந்து அடுத்தது, ஒரு வாய்ப்பு கிடைத்தால் போட்டியின் போது ஸ்டாலின் பெயரை நிச்சயமாக முன்மொழிவேன். கட்சியின் பொதுச் செயலாளர் அன்பழகன் அவர் பெயரை முன்மொழிந்து விட்டதால் நான் அதை ஆதரிக்கிறேன். எவ்வளவு கிளவரா மாத்திர பாருங்க. இது ரெண்டாயிரத்தி பதிமூணுல. இறுதியாக அவர் மு க ஸ்டாலின் முதல்வராவதற்கு வாய்ப்பு வர வேண்டும் என்றால் இயற்கை எனக்கு ஏதாவது செய்தால்தான் உண்டு. ரெண்டாயிரத்தி பதினாறுல உயிர் எழுதிட்டு முப்பது வருஷம் ஆச்சு சார். இந்த கடமை உணர்வோட இந்த கட்சிக்கு உயிரை கொடுக்கிற தொண்டர்கள் இவங்க மனசை கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றி தன் குடும்பத்துக்கு சாதகமாக கொண்டு வந்து தன் புள்ள கையில் கொடுக்கறதுங்கிறது அவ்வளோ ஈஸியான விஷயம் கிடையாது. இந்த கடமை என்பது கட்சிக்கு இல்லை குடும்பத்துக்கு என்று மாற்றின ஒரு பெரிய பெருமை அந்த அந்த அச்சீவ்மெண்ட்டை அவருக்கு உண்டு. ஆனால் ஸ்டாலின் கிட்டேருந்து உதயநிதிக்கு ஒரே ஒரு ஆண்டில் முடிஞ்சு போச்சு சார். ரெண்டாயிரத்தி பதினாலில் உதயநிதி சொல்றார், எனக்கு அரசியல் ஆசை இல்லை. ரெண்டாயிரத்தி ப பத பதினாறுல சன் டிவி இன்டர்வியூல ஸ்டாலின் சொல்றார், என் மகனோ மருமகனோ அரசியலுக்கு வரமாட்டார்கள். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல உதயநிதி இளைஞர் அணி செயலாளராகிறார். ரெண்டாயிரத்தி பதினெட்டுல எந்த சூழலிலும் நான் தேர்தலில் நிற்க மாட்டேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தேர்தலில் போட்டியிடுகிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல அமைச்சராக எனக்கு ஆசை இல்லை. மே மாசம், நவம்பர் மாசம் அவம அமைச்சராவேன் என்பது வதந்தி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிசம்பர்ல அமைச்சர் ஆனார் அவர். எப்படி ஒரு அப்படியே ஒரு ஒரே வருஷத்துல அந்த கட்சியினுடைய சொரூபமே, அதாவது கருணாநிதி எவ்வளவு கூச்சப்பட்டு கஷ்டப்பட்டு தயக்கப்பட்டு பண்ணாரோ அதெல்லாம் ரொம்ப வெளிப்படையா இந்த கட்சி குடும்பத்து கட்சி தான் அப்படிங்கிறத ஒரே வருஷத்துல நிர்தாரணம் செய்து கருணாநிதி கூச்சப்பட்டு செய்த அரசியல் வாரிசு அரசியலை இப்ப கிட்டத்தட்ட பெருமைப்படுற அளவுக்கு ஆயிடுச்சு. வாரிசு அரசியல் தான் செய்கிறோம். யார் வாரிசு? பெரியார் வாரிசு, அண்ணா வாரிசு, கலைஞர் வாரிசு. முதல் ரெண்டு பேருக்கும் வாரிசே கிடையாது. அப்ப என்ன அர்த்தம்? கருணாநிதி வாரிசு அரசியல் தான்ங்கிறத ஓப்பனா, அதாவது பிரதம மந்திரி இங்க வந்து வாரிசு அரசியலை பத்தி பேசின உடனே நாங்க வாரிசு அரசியல் தான் செய்கிறோம் என்று பெருமையாக கூறினார் ஸ்டாலின். ஒரு ஆண்டுல எப்படி தமிழ்நாட்டினுடைய மனசு இன்னைக்கு எப்படி அந்த கட்சி இருக்குங்கிறத பத்தி சொல்றேன் கேளு. எங்களை யாரும் புகழ வேண்டாம். அசம்பிளியில சொல்ற ஆகஸ்ட் மாசம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது சட்டசபை, நாங்களே எங்களை புகழ்ந்து கொள்வோம். என்ன நடக்கிறது? ரெண்டாயிரத்தி பத்தொன்பது டிசம்பர்ல உதயநிதி கண்டிப்பாக என் மாதிரி வருவார் ஸ்டாலின். ஜூலை மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு திமுகவை தாங்கி நிற்கும் தம்பி உதயநிதி. யாரு? ஸ்டாலின். உதயநிதியின் தந்தையாக பெருமைப்படுகிறேன். ஜனவரி இருபத்தி மூணு, ஜூலை இருபத்தி ஜூலை இருபத்தி மூணு உதயநிதி அமைச்சராக பொறுப்பேற்ற பிறகு விளையாட்டுத்துறையில் புத்துணர்ச்சி, பெற்றவரை மகிழ வைக்கும் மகிழ வைக்கக்கூடியவராக இருக்கிறார் உதயநிதி. அக்டோபர்ல உதயநிதி ஸ்டார் என்றால் அவருடைய துறையின் ஸ்டார் துறையாக வளர்ச்சி, சாம்பியன்களை உருவாக்கி வரும் துறையின் கேப்டன் அவர். அப்புறம் நவம்பர்ல ரொம்ப அழகா சொல்றார், தான் வளர்த்த பிள்ளை தானே தன் கடமைகளை முனைப்புடனும் சிறப்புடனும் நிறைவேற்றும் ஆற்றலை பார்த்து மகிழும் தாயின் மனநிலையுடன் தம்பி உதயநிதியின் செயலாற்றலை கண்டு மகிழ்கிறேன். வேற யாரும் புகழ வேண்டாம், நான் புகழறேன். அது பாருங்க. அடுத்தது அவர் இந்திய அளவில் முதல்வருக்கே முதல்வராக திகழ்கிறார் மு க ஸ்டாலின். யார் சொல்றது? உதயநிதி. நம்பர் ஒன் முதல்வர் ஸ்டாலின். மு க ஸ்டாலின் சிறப்பாக செயல்பாடு காரணமாகவே உள்ளாட்சி தேர்தலில் திமுக வெற்றி. இந்தியாவின் நம்பர் ஒன் முதல்வர் முதலமைச்சர் என்ற பெயருடன் திராவிட மாடல் ஆட்சியை நடத்தி வருகிறார் நம் முதல் முதல்வர் மு க ஸ்டாலின். தோனி இருவரும் ஒரே உழைப்பால் உயர்ந்தவர்கள். ஸ்டாலின் நன்றாக கிரிக்கெட் விளையாடுவார். அவர் பந்து வீசினால் யாரும் விளையாட முடியாது. இதெல்லாம் ஒரு இதெல்லாம் ஒரு குடும்பத்து அரசியல். அது வெளியில இந்த அளவுக்கு பிரசித்தமாக பேசப்படுகிறது. இதெல்லாம் பார்த்து பத்திரிகையெல்லாம் மௌனமா இருக்கிறார்கள். இந்த சசி தரூர் சொன்னார், இதெல்லாம் கேள்வி கேட்கணும். இதெல்லாம் யாருமே கேட்க முடியாது. தமிழ்நாட்டில் there is no media which questions any of these petty statements which are being made. I don't know whether they could translate it in the way in which it appeared in the media. இதை பார்த்தாங்க மற்ற அமைச்சர்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, கையை பிசைஞ்சிட்டு உதயநிதியின் புத்தி கூர்மை, உதயநிதியின் புத்தி கூர்மை பற்றி அன்றைக்கே வியந்தார் கருணாநிதி. துரைமுருகன் கருணாநிதியும் ஸ்டாலினையும் தூக்கி சாப்பிட்டு விடுவார் உதயநிதி. துரைமுருகன் கருணாநிதியுடன் இருந்தேன், ஸ்டாலினுடன் இருக்கிறேன், உதயநிதி உதயநிதியுடனும் இருப்பேன், அவரது மகனுடனும் இருப்பேன். துரைமுருகன் தாய் பதினாறு அடி பாய்ந்தால் குட்டி முப்பத்தி ரெண்டு அடி பாய்கிறது. இது அமைச்சர் காந்தி. இந்தியாவிலேயே தலை சிறந்த சட்ட சட்ட உறுப்பினர் உதயநிதி ஸ்டாலின் தான், அமைச்சர் சேகர் பாபு.
இந்தியாவிலேயே இந்தியாவின் தலைவரே உதயநிதி தான். இது ஏவா வேலு. பேரரசர் போல ஸ்டாலின், சிற்றரசர் போல உதயநிதி, இது கே என் நேரு. இதுதான் இன்னைக்கு கடமை கண்ணியம் கட்டுப்பாட்டில் கடமை உணர்வோடு இருந்த ஒரு கட்சியில் இந்த மாதிரி ஒரு நிலைமை. சித்தாந்தம் என்ற உணர்வை மறந்து, கட்சி உணர்வை மறந்து இன்றைக்கு திமுகவில் இருக்கிறது வெறும் கூடுதான், கட்சி தான். அந்த கட்சி ஆட்சி இருப்பதனால தான் அது இருக்கிறது. இன்றைக்கு அண்ணாமலைக்கு பெரிய வாய்ப்பே திமுக இன்றைக்கு இருக்க நிலைமையில தான் அவருக்கு பெரிய ஒரு வாய்ப்பு ஏற்பட்டிருக்கிறது. இதை வந்து ரீசெண்டாக இப்போ பார்த்துருப்பீங்க, ஒரு வீடியோவில் வந்திருந்தது, கலைஞர் சென்டினரி, கலைஞர் நூறு. அது அந்த வீடியோ வந்திருந்தது. அதில் கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் சேர் போட்டிருந்தாங்க. அதில் இருந்தது இரநூறு பேர் தான். என்னுடைய நண்பர் அங்கே பேச போயிருந்தார். என் ஃப்ரெண்டு ஒருத்தர் பேச போயிருந்தார் அங்கே. அவருக்கு மெசேஜ் அனுப்பிச்சேன், என்ன சார் நடந்தது உண்மைதானா? உண்மைதான் சார் அப்படின்னார். நீங்கள் தான் அதுக்கு விக்டிமா சார் அப்படின்னு. ஆமாம் அப்படின்னு சொன்னார். அதாவது எந்த அளவுக்கு அங்கே கூட காசு கொடுத்தா தான் ஆள் வருவாங்கங்கிற நிலை. இன்றைக்கு திமுகவினுடைய நிலைமை இந்த மாறி இருக்கிறது. கட இப்போ அடுத்தது கடமை மிகு ஆட்சியை பார்ப்போம். திராவிட மாடல் எல்லோருக்கும் எல்லாம் பஜனை. முப்பத்தி நாலு அமைச்சர்கள்ல பதினெண்டு பன்னெண்டு பேர் பேர்ல ஊழல் வழக்குகள். அவர்கள்ட்டேந்து இடி கைப்பற்றிய தொகை எண்பத்தி ரெண்டு கோடி. இதெல்லாம் வெளியில வந்திருக்கு. இதை பத்தி பத்திரிகைகள் பேசுவதில்லை, எதிர்கட்சி பேசுறது கிடையாது. இதை பத்தி அதிமுக கூட பேசுறது கிடையாது. திமுகவுக்கு என்ன இருக்குன்னா இன்றைக்கு எந்த அளவுக்கு ஜெயலலிதா எம்ஜிஆர்லாம் இருக்கும் பொழுது திமுகவுக்கு ஒரு பயம் இருந்ததோ அந்த பயம் இன்றைக்கு அதிமுகவிடம் இல்லை. அண்ணாமலை கிட்ட தான் அந்த பயம் இருக்கு. இவர் நாளைக்கு என்ன பண்ணுவார்? பதினெட்டாயிரம் நில அபகரிப்பு வழக்குகள். இதுல வந்து ஜாமீன் வாங்காத அமைச்சரே கிடையாது, எம்எல்ஏ கிடையாது, கட்சி தொண்டர்கள், கட்சி பொறுப்பாளர்கள் கிடையாது. இவங்கெல்லாம் ஜாமீன்ல இருக்காங்க. இந்த வழக்கை நடத்தக்கூடாதுன்னு ஹைகோர்ட்ல போய் ஸ்டே வாங்க போனாங்க. பதினெட்டாயிரம் நிபா நில அபகரிப்பு வழக்குகள். இந்த எத்தனை சதவிகிதம் உங்க வாக்குறுதிகளை நீங்க நிறைவேற்றிருக்கீங்கன்னு அப்பப்போ மீடியாவில் கேட்பாங்க. ஜனவரி இருபத்தி ரெண்டுல எட்டே மாதங்களில் எழுபத்தி ஐந்து சதவிகிதம், மார்ச் மாதங்களில் பத்தே மாதங்களில் எழுபத்தஞ்சு சதவிகிதம், செப்டம்பர் எழுபது சதவிகிதமாக அது குறைந்து விட்டது. அவங்களுக்கே தெரியல முன்னால என்ன சொன்னோம்னு தெரியல.
பிப்ரவரியில் எண்பது சதவிகிதம் ஆகிவிட்டது, மிச்சம் பதினைந்து விரைவில். அதே பிப்ரவரியில் உதயநிதி ஸ்டாலின் எழுபத்தைந்து சதவிகிதம் ஆகியிருக்கிறது. நான் எந்த அளவுக்கு இதை கூட பத்திரிகையில் என்ன சார் நீங்கள் எழுபத்தஞ்சுன்னு சொன்னீங்களே, இப்போ எண்பதுங்கிறீங்களே, அறுபத்தஞ்சுங்கிறீங்களே. பத்திரிகைகள் வந்து திமுகவை கேள்வி கேட்பதில்லைங்கிறது ஒரு பெரிய ஒரு ஒரே ஒரு தினமலர் ஒன்று தான் கொஞ்சம் எக்ஸப்ஷன். அவங்க தான் கொஞ்சம் இதை பற்றி திமுகன்னா என்னன்னு படம் பிடித்து காட்டுவதற்கு இன்றைக்கு ஒரு பத்திரிகை இருக்கிறது என்றால் அது தினமலர் தான். இது கட்சி ஆட்சியினுடைய கடமை. கண்ணியத்தை பார்ப்போம். உங்க அப்பா வீட்டு சொத்தா என்று பேசிய உதயநிதியை பார்த்து அந்த அம்மா கொஞ்சம் டீசென்ட் லேடி, அவங்க வார்த்தையை அளந்து பேசுங்க, கண்ணியமாக பேசுங்கன்னு சொன்னாங்க. அதுக்கு என்ன நம்ம பதில் சொன்னார், யார்கிட்ட எப்படி பேசணும் என்று எங்களுக்கு பெரியார், அண்ணா, கலைஞர்கள் சொல்லி கொடுத்துருக்காங்க, அப்படி நாங்கள் செய்வோம். நான் அவருக்கு சில சஜஷன்லாம் கொடுக்கலாம் பார்க்குறேன். ஈவேரா அண்ணா கருணாநிதி யார்கிட்ட எப்படி பேசணும் என்று சொல்லி கொடுத்துருக்கிறார் பாருங்க. முதல்ல பெரியார் ரம்ஜான் கூடுதலில் என்ன பேசலாம்னு பெரியார் சஜஷன் கொடுத்துருக்காரு. பாப்பானுக்கு பயந்தும் முஸ்லீம்களுக்கு அதிக இடம் கொடுத்து வந்தோம், அதன் பலனை இன்று அபு அனுபவி அனுபவிக்கிறோம். இது சாணியை மிதிக்க அசிங்கப்பட்டு மலத்தின் மேல் காலை வைத்து நேர்ந்த பழமொழியாக மாறிவிட்டது. மைனாரிட்டிகளுக்கு அளிக்க அளிக்கும் சலுகையும் உரிமையும் துரோகம், பச்சை துரோகம். இதை தான் பெரியார் சொல்லி கொடுத்துருக்காரு. அவர் மைனாரிட்டி மீட்டிங்ல இதை பேசுவாங்களா? தாழ்த்தப்பட்டோர் மாநாட்டில் என்ன பேசலாங்கிறத சொல்லியிருக்கார் பெரியார். பறச்சி புலைச்சி எல்லோரும் ரவிக்கை சட்டை போட ஆரம்பிச்சுட்டா அதனால் துணி விலை உயர்ந்து விட்டது. பள்ளு பறையனெல்லாம் படிக்க ஆரம்பிச்சிட்டானுங்க, அதனால வேலையில்லா திண்டாட்டம். அது சசி இல்லைங்க, அதை கேட்கலாம். இது இது இந்த பெரியாரை தான் அவர் சொல்லியிருக்காரு, இவர் எங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காரு என்ன பேச வேண்டும். தமிழ் மாநாட்டில் தமிழை நான் ஒரு காட்டுமிராண்டி மொழி என்று நாற்பது ஆண்டுகளாக கூறுகிறேன். தமிழ் காட்டுமிராண்டி காலத்து மொழி, தமிழ் ஒரு நியூசன்ஸ், தமிழ் புலவர்கள் பொய்யர்கள், எதிரி, சமூக எதிரிகள். இவரை தான் சொல்றாரு நிர்மலா சீதாராமன் எங்களுக்கு பெரியார் சொல்லி கொடுத்துருக்காரு எப்படி பேசலாம்னு சொல்லி. திமுக மகளிரணி மாநாட்டில் என்ன பேசலாம் அவர்? பெண்கள் சுய சுயேட்சைக்கு கர்ப்பம் கூடிய விரோதி, எனவே பெண்கள் கண்டிப்பாக பிள்ளை பெறுவதை நிறுத்தியே ஆக வேண்டும். ஆண்கள் இரண்டு வைப்பாட்டி வைத்துக் கொண்டால் பெண்கள் மூன்று ஆசை நாயகர்களை வைத்துக் கொள்ள வேண்டும். இதுதான் பெரியார் மண். இந்தி கூட்டணியில் என்ன பேசலாம் சொல்றோம். தேசிய காங்கிரசும் காந்தியமும் அழிந்தொழிவது ஏழை மக்களுக்கும் சமதர்மத்துக்கும் அவசியம். காங்கிரஸ் அழியணும். அடுத்தது கம்யூனிஸ்ட் பத்தி பொறுக்கி தின்னும் பேசியிருப்பார். அதை பொறுக்கி தின்னும் இந்த கம்யூனிஸ்டுகள் காலித்தனம் பலாத்கா பலாத்கார தூண்டுதல் மூலம் ஒன்றும் முடியாது. திமுக பேரணிகள் என்ன பேசலாம்? பெண்டாட்டியை தவிர மற்ற எல்லாத்தையும் கொடுக்குறானே இந்த முன்னேற்ற கழகத்துக்காரன். இன்னும் கொஞ்ச நாள் போனா அதையும் செய்வான் போல இருக்கிறது.
இவரை போய் நிர்மலா சீதாராமன்ட்ட இவர் எங்களுக்கு பேச சொல்லி கொடுத்துருக்காருன்னு பதில் கூறுகிறது. எந்த பத்திரிகையும் எந்த அரசியல் கட்சியும் எந்த தலைவரும் உங்களுடைய தந்தை இதை கூறியிருக்கிறார் என்று கூறுவதற்கு தமிழ்நாட்டில் நாதி இல்லை, துக்ளக்கை தவிர. அடுத்தது அண்ணா என்ன கூறியிருக்கிறார் பார்ப்போம். மாற்றான் தோட்டத்து மல்லிகை மணக்கவே செய்யும், அவள் பழிதாண்டா பத்தினியும் அல்ல, நான் முற்றும் துறந்த முனிவனும் அல்ல. இதெல்லாம் வந்து பழைய அந்த காலத்தில் வந்து திமுகன்னா என்னன்னு தெரிஞ்சவங்களுக்கு புரியுது, நமக்கு சொல்வதற்கே கூச்சமாக இருக்கிறது. மனைவியை இழந்த நேரு, கணவனை இழந்த பண்டார நாயக்கா இரண்டு மணி நேரம் தனியாக என்ன செய்தார்கள்? இது அண்ணாதுரை. கருணாநிதி காட்டுமிராண்டி, மலம், தேவடியாள், துரோகி, விபச்சாரி, கைகூலி, பித்தலாட்டக்காரன், அயோக்கியன், பூனை, மாடு, குள்ளநரி, காண்டாமிருகத்தோழன், அண்டங்காக்கா, முட்டை, பெரிய கருப்பு, சேவல் காவடி, கோமாளி, கூத்தாடி, பண்டாரம், பரதேசி, ஆக்டோபஸ், காந்தாரி, சூர்பனகை, செல்லாக்காசு, போதை நடிகர், தரகர், மந்தபுத்தி, வேலிதாண்டிய வெள்ளாடு, ஓடுகாலி, புறம்போக்கு, கள்ளத்தோணி, குடிகாரன், வாழமட்டை. இதெல்லாம் அரசியல் எதிரிகளை பற்றி விமர்சனம். இதை தான் வந்து எங்களுக்கெல்லாம் சொல்லி கொடுத்துருக்காங்க இவங்கெல்லாம் எப்படி பேசுறதுக்கு அப்படின்னு சொல்றாரு உதயநிதி. சோற்றால் அடித்த பிண்டங்கள். தமிழ்நாட்டில் இவருக்கு ஓட்டு போடலை, அதனால தமிழர்கள் தான் சோற்றால் அடித்த பிண்டங்கள். இதை பழகருப்பையா புக்கு எழுதியிருக்கிற ஒன்று காப்பி இருக்காங்க, ஏதோ வச்சிருந்தேன். ஆ திமுக ஆபாசம்னு ஒரு புக்கே எழுந்தார் பழைய கருப்பா. அவர் அங்கேயே போய் சேர்ந்தார். ஆனால் அந்த காலத்தில் என்ன விலை தெரியுமா? அது பதினஞ்சு பைசா தான். இது யாராவது பிரிண்ட் பண்ணி போட்டால் கூட தேவையில்லைன்னு தோணுது. இப்போ வந்து நாய்கறி உண்ணும் நாகாலாந்து மக்கள். இப்போ இப்போ திராவிட மாடல் பேச்சு. இன்றைக்கு யாரோ ஒருத்தன் தமிழ்நாட்டில் தமிழ்நாடுன்னு சொல்லக்கூடாது என்று புலம்பிக்கிட்டு இருக்கானே ஸ்டாலின். உதவாங்க போறாடா, டே உட்கார்றா, என்ன பேசுற, என்னையா என்னையா நீ மந்திரி தானே, நீ மந்திரி தானே? நாடாளுமன்றத்தில் Dayanidhi Maran, J mummy Modi daddy என்ன உறவு முறை? கிணத்துக்கடவு பொதுக்கூட்டத்தில் வேலையில்லா முடித்திருத்தனர் பூனையை பிடித்த சிறப்பார்கள் என்று ஊடகங்களில் பேசுகிறார். ஆளாக இருந்தாலும் ஆளுநராக இருந்தாலும் என்று திருப்பூர் கூட்டு கூட்டத்தில் பேசுகிறார். மூன்றாம் தர மக்களைப் போல் நடத்த நாங்கள் என்ன தாழ்த்தப்பட்டவர்களா? இந்த பேச்செல்லாம் தமிழ்நாட்டில் நடக்கிறது, இப்ப நடக்குது, அன்னைக்கு நடக்கல. அதனால இவங்களுடைய கண்ணியம், முதல்ல கடமையை பற்றி கூறின, இது ஒரு கண்ணியம். அடுத்தது கடமை மிகு ஆட்சி ஊழல். ஏப்ரல் இருபத்தி மூணுல பிடிஆர் வாக்குமூலம் கொடுக்கிறார். மகனும் மருமகனும் மருமகனும் ஒரே ஆண்டில் முப்பதாயிரம் கோடி குவித்தனர், அதை எப்படி நிர்வகிக்கிறது என்று திணறுகிறார்கள்.
இது உள்ளுக்குள்ளேருந்து வர எவிடன்ஸ், வெளியிலேருந்து யாரும் சொல்ல, இடி இல்லை, அதற்கு பதிலே இல்லை.
ஆ கிளம்பியாச்சு. சரி, ஆ ஓகே. ஆ ஓகே ஓகே.
அதை யாரும் மறுக்கல, பிடிஆரே மறுக்கல.
ஆ ஓகே ஓகே.
இரண்டு வாரங்கள்ல அவருடைய துறை மாறியது. அவருக்கு ஃபைனான்ஸ்லேருந்து ஐடி கொடுத்தாங்க, அவ்வளோதான். இது ஏப்ரல் இருபத்தி மூணு. நவம்பர் இருபத்தி மூணுல உயர்நீதிமன்றத்தில் இடி பிரமாண பத்திரம் கொடுக்கிறது. கறந்த கடந்த ஓர் இரண்டு ஆண்டுகளில் எடுக்கப்பட்ட மணல் விலை நாலாயிரத்தி எழுநூறு முந்நூறு நாலாயிரத்தி எழுநூத்தி முந்நூறு கோடி ரூபாய். அரசுக்கு கிடைத்த வருமானம் முப்பத்தாறு கோடி ரூபாய் தான். இதுக்காக தான் இடி ரெய்டு பண்றாங்க. முப்பத்தி நாலு அமைச்சர்கள்ல பன்னெண்டு அமைச்சர்களை ஊழல் வழக்கு சொன்னேன். கைப்பற்றப்பட்ட கொள்ளையை பற்றி சொன்னேன். மணல் ஊழலில் செந்தில் பாலாஜி பேரில் ஆக்ஷன் எடுத்த உடனே அங்கே யார் இன்கம் டேக்ஸ் ரெய்ட் பண்ண வந்தாங்களோ அவங்களை கல்லெடுத்து அடித்து அவங்களாம் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகி அதை பற்றி என்ன சொல்கிறார் பார்ப்போம். இந்த செந்தில் பாலாஜியை பற்றி ரெண்டாயிரத்தி பதினாறில் ஸ்டாலின் அவருக்கு என்ன சர்டிஃபிகேட் கொடுத்தார்? இந்த மாவட்டத்தில் ஒரு அமைச்சர் ஒரு இருந்தார், அவர் பேர் செந்தில் பாலாஜி. அவரை பற்றி சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. அம்மா அந்த அம்மா ஜெயிலுக்கு போனவோ போனப்போ யாரை முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கலாம் என்று சொல்லப்போ பட்டியலில் இவர் கெட்ட கேடு இவர் வேறு இருந்துச்சுங்க. இது செந்தில் பாலாஜிக்கு ஸ்டாலின் கொடுக்குற சர்டிஃபிகேட். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவர் மட்டுமல்ல, ஒட்டுமொத்தமாக அவருடைய தம்பி இந்த மாவட்டத்தை தன் கப் கட்டுப்பாட்டில் வைச்சிருக்கிறார். கட்டுப்பாடுன்னா கொள்ளை அடிக்கிறதுல, ஊழல் செய்யறதுல, லஞ்சம் வாங்குறதுல. அந்த தம்பி இன்னைக்கும் இடி கிட்ட சம்மன் கொடுக்க போறாங்க, அவங்க கிடைக்கல, தலைமறைவா இருக்கார். எந்த தம்பியை பத்தி இவர் பேசினாரோ அந்த தம்பியை இடி தேடிக்கிட்டு இருக்காங்க. இப்ப செந்தில் பாலாஜியை அவர் அமைச்சராக வைத்திருக்கிறார். அது இந்த வழக்குகள் நீதிமன்றத்துக்கு போச்சு. துறையில்லாத அமைச்சர் என்பது அரசியல் சாசனத்தை பரிகாசம் செய்வது போல.